ஆடு, மாடு, கோழி இடையில வந்து நிறைய நாய்களுடைய அட்டகாசத்தின் காரணமா உயிரிழப்புகள் எல்லாமே ஏற்பட்டுட்டு இருந்தது. சார் அதை குரல் கொடுத்த உடனேயே நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஒன்று மார்ச் அன்னைக்கே ஒரு அரசாணை வெளியிட்டாங்க. உடனே நம்ம பயனாளிகளையும் அதற்காக அனுப்பியிருக்கோம். நமக்கு பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பயனாளிகளுக்கான காசோலையும் வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் அதையும் அந்த ஆடு, மாடு, கோழியை இழந்த விவசாயிகள், ஏழை விவசாயிகளுக்கு திருப்பி தரக்கூடியது. அது ஆடா இருந்ததுன்னா ஆறாயிரம் ரூபாய், கோழியா இருந்ததுன்னா இருநூறு ரூபாய், மாடு இழந்ததுன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. அதற்கான திட்டப்பணிகளும் தொடங்கப்பட்டுள்ளது. விரைவில் அதனையும் அவர்களுடைய பொற்கரங்களால் வழங்குவோம். நம்மளுடைய மாவட்டத்தின் சார்பாக மாநிலத்திலேயே குரல் கொடுத்து இந்த அரசாணையை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நமக்கு பெற்றுத்தந்த மதிப்பிற்குரிய திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் விவசாயிகளின் சார்பாகவும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.